ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த பெரிய திருவந்தாதி. இது 33வது பாசுரம். ஒரு விசேஷமான பாசுரம். இதில் எப்படி இருக்கு பாருங்க. யாதானும் ஒன்று அறியில் தன்னுகக்கில் என் கொலோ, யாதானும் நேர்ந்து அணுகாவாறு தான், யாதானும் தேருமா செய்யா அசுரர்களை நேமியால் பாறு பாறு ஆக்கினான் பால். தம் மனசை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட்டு சொல்கிற மாதிரி இருக்குது. எப்படி முதல்ல இந்த போர்ஷனை புரிஞ்சுக்கலாம். பெருமானை எப்படி கூப்பிடுறாரு பாருங்க. யாதானும் தேருமா செய்யா அசுரர்களை, ஏதோ நம்பிக்கை தரக்கூடிய விஷயம் எதுவும் செய்ய மாட்டார்கள் அசுரர்கள், விஸ்வசிக்கக்கூடிய காரியங்களை எதுவும் செய்யாதவர்கள். அதனால் யாதானும் தேருமா, தேருமானா நம்புவோம் அவர்களை அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி செய்யா தேருமா நம்ம நம்புவோம் என்னும்படியாக செய்களை செய்யாத அசுரர்களை நேமியால் சக்கராயுதத்தால் பாரு பாரு ஆக்கினான். பாரு பாருன்னா துண்டு துண்டு பண்ணிட்டான் சுவாமி. யாதானும் தேருமா செய்யா அசுரர்களை நேமியால் பாரு பாரு ஆக்கினான் பால். அவ்வாறு அசுரர்களை துண்டு துண்டாக சக்கராயுதத்தால் துண்டு துண்டாக்குகின்ற அந்த பெருமானிடம் அவனிடத்தில் அவனை ஒட்டி யாதானும் நேர்ந்து அணுகாவாறுதான் என்கொலோ அப்படின்னு தன்னோட நெஞ்ச சொல்கிற. யாதானும் நேர்ந்து, ஏதோ ஒரு நியமத்தோடு இருந்து ஏதோ பெருமாளுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு வஸ்துவோட இல்லை ஸ்தோத்திரம் பாசுரங்கள் சொல்லி இந்த அணுகாவாறு தான், இந்த மனசை அணுக மாட்டேங்கிறதே என்கொலோ இது சொல்லிட்டேன். இந்த மனசை என்ன பண்ணோம் அட் the same time, யாதானும் ஒன்று அறியில் தன் உகக்கில், உகப்பது சந்தோஷப்படுவது ஆனந்தப்படுவது, அரியில் ஞானம் இருக்கிறது. இந்த இந்த மனசு இருக்கேன், மனசு அதுக்கிட்ட ஒரு ஞானமும் இருக்கிறது. அதே சமயத்தில் சந்தோஷம் கூடப்படும். எதில் சந்தோஷப்படும்? நல்ல பொருள்களை அடைவதில் அதுக்கு சந்தோஷம், நல்ல பொருள்களை நினைப்பதில் அது சந்தோஷம். அதனால் பெருமானை நினைச்சாலும் சந்தோஷம் வரணும் அதுக்கு. அதனால் இப்படிப்பட்டு இருக்கிற மனசு இந்த யாதானும் தேருமா செய்யா அசுரர்களை நேமியால் பாறு பாறு ஆக்கினான் பால் யாதானும் நேர்ந்து அணுகாவாறு தான் என்கொலோ. பாரு பண்ண மாட்டேங்கிறது இந்த மனசு. இந்த மனசுக்கு அறிவும் இருக்கிறது. இந்த மனசுக்கு நல்ல பொருள்களை நல்ல விஷயங்களை நினைப்பதில் ஆனந்தமும் பெறுகிறது. அப்படிப்பட்ட மனசு இவ்வாறு யாதானும் தேருவா செய்யாசுரர்களை நேமியால் பாறுபாறு ஆக்கிய அந்த திருமாலிடத்தின் மேல் யாதானும் நேர்ந்து அணுகாதவாறு தான் என்கொலோ. இது எப்படி நடக்கிறதுன்னு சொல்கிறார். மனசை பற்றி சொல்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் இப்போ படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. யாதானும் ஒன்று அறியில் தன் உகக்கில், இதில் அரியில் உகக்கில்ல ஞானமும் ஆனந்தமும் உடையது இந்த மனசுன்னு அர்த்தம். என்கொலோ யாதானும் நேர்ந்து அணுகாவாறுதான் யாதானும் தேருமா செய்யாசுரர்களை நேமியால் பாறு பாறு ஆக்கினான் பால். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.